சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் மிக முக்கியமான தகவல்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அதாவது, இஸ்ரேலை தடுக்காவிட்டால் முழு உலகத்திற்கும் ஆபத்து, சொந்தங்களை ஒன்று சேர்த்த ஈரான் இஸ்ரேலுக்கு காத்திருக்கும் பேரிடி, போர் நிறுத்தத்திற்கு சாத்தியமில்லை பைடன் திட்டவட்டம், அமெரிக்கா ஈரானுடன் நேரடி போருக்கு செல்ல வேண்டும், இதற்கு இஸ்ரேலை பயன்படுத்த வேண்டும் அம்பலமான திட்டம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் அரசியல் பிரிவின் தலைவர் ஸ்மைல் ஹனியேவை இஸ்ரேல் கொன்றதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது விரைவில் தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹிஸ்புல்லா, ஹவுதி, ஹமாஸ், ஜிஹாத் அமைப்புகள் மற்றும் ஈரான் ஒன்றிணைந்து இந்த பயங்கர தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஈரானிய அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் லெபனான், ஈராக் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள தமது ஆதரவாளர்களை சந்தித்து இஸ்ரேலை தாக்கி அதிக சேதத்தை ஏற்படுத்துவதற்கான சிறந்த வழி குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதேவேளை ஈராக் ஆயுத குழுக்களின் உயர்மட்ட உறுப்பினர்களும் ஹிஸ்புல்லா, ஹவுதி, இஸ்லாமிய ஜிஹாத் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளும் கலந்துரையாடலில் பங்கேற்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி சிரியாவில் இருந்து ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி வான்வழி தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாகவும், சிரியாவின் டமாஸ்கஸ் மற்றும் சிரிய பாலைவனங்களில் இருந்து தாக்குதல்கள் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பு குழு எச்சரித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்க படையினர் தலையிடாவிட்டால் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த வேண்டாம் என அனைத்து அமைப்புகளின் உறுப்பினர்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு மட்டுமின்றி முழு உலகத்திற்கும் ஆபத்து என ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பாஹரி கனி எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்போது கடந்த 10 மாதங்களில் இஸ்ரேல் காசா பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இஸ்ரேலின் குற்றங்கள் பெய்ரூட், தெஹ்ரான் மற்றும் ஏமன் வரை விரிவடைந்துள்ளது. இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பகுதியின் அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் பாதிப்பு ஏற்படுவது மட்டுமின்றி உலகத்திற்கே ஆபத்தாகும் என தெரிவித்துள்ளார். ஹமாஸின் தலைவர் ஸ்மைல் ஹனியே கொல்லப்பட்டதனால் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு சாத்தியமில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்மைல் ஹனியே கொலை செய்யப்பட்டதன் காரணமாக போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதா என்று ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் இந்த விடயம் குறித்து தாம் கலந்துரையாடியதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஈரானில் ஹமாஸின் தலைவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் அச்சுறுத்தல்கள் உருவாகியுள்ளதுடன் பரந்த அளவில் மத்திய கிழக்கில் போர் விரிவடைவதற்கான அபாயமும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி ஜோ கேலண்ட் மற்றும் அவரது அமெரிக்க பிரதிநிதி லாய்ட் ஆஸ்டின் ஆகியோர் கடந்த நாட்களில் தங்கள் இரண்டாவது தொலைபேசி அழைப்பில் இராணுவ வரிசைப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்ததாக இஸ்ரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு ஈரானிடம் இருந்து பதிலடி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதற்கு முன்னதாகவே இந்த பேச்சுக்கள் எழுந்தன. இந்நிலையில் குறித்த கலந்துரையாடலில் செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் கூறுகையில், தற்போதைய மற்றும் எதிர்கால தற்காப்பு படையின் மாற்றங்கள் மற்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு ஆகியவற்றை ஆதரிக்க பாதுகாப்பு திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என ஆஸ்டின் கேலண்டிடம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது பிராந்தியத்திற்கு கூடுதல் படைகளை அனுப்புவதை உள்ளடக்கியதாக இருக்கும் என சப்ரினா சிங் கூறிய போதும் லாய்ட் ஆஸ்டின் அது தொடர்பில் எந்த முடிவையும் எடுக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரான் மற்றும் அதன் பினாமிகளுக்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இடையே முன்னோடியில்லாத பாதுகாப்பு ஒத்துழைப்பு பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு மிகவும் முக்கியமானது என ஜோ கேலண்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹாம் இஸ்ரேல் என்ற பெயரில் அமெரிக்கா ஈரானுடன் நேரடி போருக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமானது தற்போது மத்திய கிழக்கில் பரவலான போர் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு உதவி செய்யும் பொருட்டு அமெரிக்கா யுத்தத்தில் ஈடுபடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அமெரிக்கா செனட்டர் லின்சே கிரஹாம் செனட்டில் ஒரு தீர்மானத்தை காங்கிரஸில் சமர்ப்பித்துள்ளார். இது அணு ஆயுதங்களை உருவாக்குவதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க இராணுவத்தை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் அளிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.